ஸோ நேத்தி வந்து நம்ம முனி சாபம் வந்து பார்த்தோம் இன்னைக்கு வந்து ரிஷி சாபம் இது ஆல்மோஸ்ட் முனி அண்ட் ரிஷி இந்த சாபங்கள் எல்லாமே வந்து ஒன்றாக இருக்கக்கூடியது தான் இந்த ரிஷி சாபம் எல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இது இது வந்து அந்த காலத்துல எல்லாம் நிறைய இருந்திருக்கோம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை பட் இன்னைக்கு அதை எப்படி எடுத்துக்கணும் இப்போ களி அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ரொம்ப ஒரு குடும்பத்தை விட்டு ஒரு சந்நியாசியாக சில எல்லாம் வந்து இருப்பாங்க ஒரு வயதானவர்கள் அவங்க வந்து ஒரு ஆன்மீகத்துல வந்து ரொம்ப ஈடுபாடோட அந்த ஆன்மீகத்துல அவங்க சில முறைகளை எல்லாமே கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க அவங்களுடைய மனசை நம்ம நோகடிச்சோ அவங்களுக்கு பிடிக்காம நம்ம நடந்துக்கிறதோ அவங்க மனசு சஞ்சலப்பட்டு ஏதாவது ஒன்னு ரெண்டு வார்த்தைகள் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தி பேசினாலும் இதெல்லாம் இந்த ரிஷி சாபத்திற்கு நம்ம சொல்லலாம் சோ கலிகாலத்தில் நம்ம ரிஷிகளை வந்து பாக்குறது ரொம்ப ரொம்ப அபூர்வம் இதெல்லாம் நம்ம வந்து புராண காலத்துல நம்ம பாத்து பட் இன்னைக்கும் ரிஷி சாபம் நம்ம எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்நியாசிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க நம்ம வந்து நம்மளுடைய ஆச்சாரியனா வாழை எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா சோ அவங்கள துவேஷம் பண்றது இல்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுக்காமல் இருக்கிறது இல்ல அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது அவங்களை அலட்சியம் பண்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த சாபங்களை வந்து நாம எடுத்துக்கொள்ளலாம் சோ எந்த அளவுக்கு நம்ம வந்து இதெல்லாம் என்ன மற்றவங்கள நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணதான் நம்ம தர்மம் வந்து சொல்லி கொடுக்குது சோ என்ன தொழிலோ எப்படியோ அவங்க எப்படி இருக்காங்களோ அவங்கள நம்ம வந்து மரியாதை கொடுப்பது தான் நம்மளுடைய சனாதான தர்மத்தில் சொல்லி கொடுத்தது ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானது